கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து பாடி அவரை துதிக்கப் போகிறோம். உம்மை ஆராதிக்கின்றோ இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோ, உம்மை ஆராதிக்கின்றோ இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோ. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாவியாக என்னையும் உம் பிள்ளையாய் மாற்றினீ. பாவியான என்னையும் உம் பிள்ளையாய் மாற்றினீ. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை போல ஒரு நல்ல தெய்வம் யாரும் இல்லைப்பா. இந்த பூ உலகத்தில் நீங்கள் ஒருத்தர் தான் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துகிற தெய்வம். எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் அறிந்து எங்களுக்கு உதவி செய்கிற நல்ல தகப்பனாக எங்கள் கூட ஒவ்வொரு நாளும் இருந்து எங்களை நடத்துகிற உம்முடைய மேலான தயவுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எல்லார் மேலும் உங்கள் கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வாசிப்பதற்காக உபாகம புஸ்தகம் அதனுடைய இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் அந்த ஜாதிகளின் தேவர்களை சேவிக்க போகும்படி இன்று நம்முடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு அகலுகிற இருதயமுள்ள ஒரு புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும் குடும்பமாகிலும் கோத்திரமாகிலும் உங்களில் இராதபடிக்கும் நஞ்சையும் எட்டியையும் முளைப்பிக்கிற யாதொரு வேர் உங்களில் இராதபடிக்கும் பாருங்கள். வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்தில் இன்றைக்கு உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை நான் சொல்ல ஆசைப்படுகிற காரியம் என்னவென்றால், நஞ்சையும் எட்டியையும் முளைப்பிக்கிற யாதொரு வேர் உங்களில் இராதபடிக்கு பாருங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய இருதயமானது தேவனுடைய வார்த்தை விதைக்கப்பட்டு அதிலே நல்ல குணங்களும் பண்புகளும் வளரக்கூடிய ஒரு நல்ல நிலத்தை போன்ற ஒன்றாக இருக்கிறது. வேதவசனத்திலே படிக்கும்போது விதைப்பை குறித்து கர்த்தர் சொல்லும்போது சொல்லுகிறார், விதை என்பது தேவனுடைய வார்த்தை, நிலம் என்பது மனிதனுடைய இருதயம். இந்த இருதயத்தில் களைகளும் முட்களும் அந்த இருதயத்தில் பலவிதமான தீமையான காரியங்களும் முளைத்தெழும்பும் என்றால் அது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை முழுமையாக அழித்து போடும். ஆனால் கர்த்தர் இங்கே சொல்லக்கூடிய வார்த்தை கவனிங்க, நஞ்சையும் எட்டியையும் முளைப்பிக்கிற யாதொரு வேர் உங்களில் இராதபடிக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறார். நம்முடைய இருதயமானது அசுத்தமான காரியங்களினாலே நிரப்பப்பட்டால் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இருளும் கசப்பும் வேதனையுமாக மாறிவிடும். எபிரேயர்கள் நிருபத்திலே பனிரெண்டாம் அதிகாரத்திலே பதினைந்தாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் முளைக்கக்கூடிய காரியங்களை குறித்து கர்த்தர் சொல்கிறார். அங்கே பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாத படிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகம் உண்டாகிறதுனால் அநேகர் தீட்டுப்படாத படிக்கும் என்று பார்க்கிறோம். தேவனுடைய கிருபையை ஒரு மனுஷன் இழந்து போகிறதுக்கு எது காரணமாக இருக்கும்னா, கசப்பான வேர் ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் முளைத்து எழும்பி அவனை கலகத்துக்குள்ளே கொண்டு போகிறது. யாரு மேலேயும் நம்ம ஒருபோதும் கசப்பாக இருக்கவே கூடாது. ஒருவேளை நீங்கள் வேலை செய்கிற இடத்திலோ, உங்கள் வீட்டிலோ, அல்லது உங்கள் குடும்பத்திலோ, அல்லது நீங்கள் போகிற சபையிலோ, உங்களோடு கூட தொடர்பில் இருக்கக்கூடிய மக்கள் சில காரியங்களை உங்களுக்கு தீமையான காரியங்களை செய்திருந்தாலும் கூட அவர்கள் மேலே நீங்கள் கசப்பான ஒரு இருதயத்தை வைத்திருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு என்ன தெரியுமா? தேவனுடைய கிருபையை அந்த மனுஷன் இழந்து விடுவான். எல்லாரையும் மன்னிக்கும்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். ரோமரில் படிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், கூடுமானால் யாவரிடத்திலும் சமாதானமாக இருங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நமக்கு விரோதமாக சில மனிதர்கள் தீமையான காரியங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் அவர்களை விரோதிக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களை மன்னித்து விடுங்கள். மனப்பூர்வமாக நீங்கள் மன்னிப்பீர்கள் என்று சொன்னால் அவர்களை குறித்த கசப்பான வேர் உங்கள் இருதயத்திலே முளைத்து எழும்பாதபடிக்கு அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ரோமர் பதினோராம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கு வேதம் சொல்லுகிறது, மேலும் முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாயிருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும். வேரானது பரிசுத்தமாய் இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாக இருக்கும். அப்படியானால் நம்முடைய வேர் கசப்பான வேராக இருக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்காது. அது எப்படி இருக்கும் என்றால் அசுத்தமாக மாறிவிடும். எனவே நம்முடைய இருதயத்துக்குள் யாரு மேலேயும் கசப்பு வராதபடிக்கு காத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் யாரிடத்திலேயாகிலும் கோபமாக, வெறுப்பாக, கசப்பாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா அவர்களிடத்தில் போய் மனப்பூர்வமாக நீங்கள் மன்னிப்பு கேட்டு அவர்களோடு கூட நீங்கள் ஒப்புரவாக கற்றுக்கொள்ளுங்கள். யாருக்கு மன்னிக்கக்கூடிய மனம் வராது என்றால் பெருமை உள்ளவர்களுக்கு மன்னிப்பு வராது. ஒரு மனுஷன் பெருமையோடு இருக்கிற காலம் வரைக்கும் அவனுக்கு மன்னிக்கிற மனசே வராது. அவன் போய் இறங்கி போய் மன்னிப்பு கேட்க மாட்டான். ஒருவேளை அவன் தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்பான். ஆனால் மனுஷங்கிட்ட போய் நேரில், ஐயா உங்களுக்கு விரோதமாக இப்படி பேசிவிட்டேன், ஐயா உங்களுக்கு விரோதமாக இப்படி செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்னு சொல்லி அவன் ஒருபோதும் வாய் திறந்து சொல்லவே மாட்டான். ஆனால் தாழ்மை உள்ள மனிதர்கள் என்ன செய்வார்கள்? ஆண்டவருக்கும் பயம் பயப்பட்டு யாருக்கு யாருடைய இருதயத்தை காயப்படுத்தினாங்களோ அவங்கள்ட்ட போய் தங்களை தாழ்த்தி மன்னிப்பு கேட்பாங்க. உலகத்தில் இருக்கிறதிலே தேவன் மிகவும் கனமாக மேன்மையாக எண்ணக்கூடிய ஒரு குணம் என்னவென்றால் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய குணத்தை தான் மேன்மையாக கர்த்தர் பார்க்கிறார். சிலுவையில் கூட தனக்கு விரோதமாக தீமை செய்த அத்தனை பேரை இயேசு மன்னித்தாரே. துரோகியாகிய யூதாசை கூட இயேசு மன்னித்தாரே. ஏன் உங்களையும் என்னையும் ஆண்டவர் மன்னிக்கவில்லையா? ஆண்டவர் நம்மளை எல்லா பாவத்திலையும் நமக்கு மன்னித்திருக்கும் போது ஏன் நாம் மற்றவர்களை மன்னிக்கக்கூடாது? இன்றைக்கு ஒரு நல்ல தீர்மானம் எடுத்து பாருங்கள். அந்த கசப்பு உங்கள் இருதயத்தை விட்டு போயிடுச்சுன்னா உங்கள் இருதயம் இனிமையாக மாறிடும், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறிடும். நீங்கள் நிறைய ஆசீர்வாதங்களை பெறாமல் போகிறதுக்கும், இன்றைக்கி நிறைய நேரங்களில் நீங்கள் வேதனைகளை சுமந்து கொண்டு இருப்பதற்கும் சில குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாமல் இருப்பதற்கு காரணம் கசப்பான வேராக இருக்கிறது. கசப்பான வேர் முளைத்தெழும்பி இருக்கிற உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய கசப்பை மாற்றி உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவார். நல்ல தகப்பனே, கசப்போடு கூட இன்றைக்கு இருதயத்தில் காயங்களோடு கூட ஆண்டவரே இருக்கிற பிள்ளைகள், மற்றவர்களை மன்னிக்க முடியாமல் இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் இன்றைக்கு மாற்றும்படியாய் ஜெபிக்கிறார். அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.